தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறைவனிடம் இறைவா எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்குறது நல்லதுங்களா அப்படின்னு கே பார்த்தீங்கன்னா, பொதுவாங்க அதாவது கொடிக்கம்பத்தாண்ட இந்த மாதிரி இடங்கள்ல இறைவனை நம்ம நம்ம வந்து விழுந்து வணங்கணுங்க. கருவறையில் போய் அவருடைய முகங்களை பார்த்து, அவருடைய காட்சிகளை பார்த்து, அவர் இருக்கிற அழகு மேனிகளை பார்த்து நம்ம வியப்படைந்து சாமி கும்பிட்டு போட்டு வரணுமே ஒழிய, உன்னை படித்தவனுக்கு உனக்கு என்ன கொடுக்கணும் எப்போ கொடுக்கணுன்றது அவருக்கு தெரியுங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் கேட்கணும் அப்படின்னு ஒன்றும் இதுவும் இல்லைங்க. சரிங்க, அழுவுற புள்ள பால் குடிக்குன்ற மாதிரிங்க. இப்போ ஒரு நம்ம ஒரு அப்பா கிட்ட நம்ம கேட்குறோம் இல்லையா, அப்பா எனக்கு இது வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்கன்னு கேட்குறோம் இல்லையா, அந்த மாதிரி சிவனாகிய பரமேஸ்வரனை நம்ம கேட்குறோங்க. அவர் தான் எல்லா எல்லாத்துக்கும் அப்பனுங்க. அப்போ அவர் நம்ம கேட்கும்போது இறைவா எனக்கு இது கொடு இறைவான்னு கேட்குறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஞாபகப்படுத்திக்கலாங்க. அப்புறம் இறைவா அப்புறம் இதை நான் கேட்டிருந்தேன்னா எனக்கு எனக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை தாட்டி விடுச்சாமி அப்படின்னு கேட்குறதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. வேதத்தில் அந்த பாகத்திற்கும் சமமாக பிரசனம் என்றும் மொத்தம் முந்நூற்றி முப்பத்தாறு விதமான பிரார்த்தனைகளை முன்வைத்து அந்த மந்திரம் விசேஷமானது. யாகங்களின் போதும் புறநாகதி சமயத்தில் உச்ச வணங்குவாருங்களாம்மா. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அப்படிப்பட்ட ஒரு அமைப்புகளும் இருக்குங்களாம்மா. அதனால் நீங்கள் கேட்டாலும் கேட்கலனாலும் நீங்கள் செய்த கர்மா வினைகள் படி உங்களுக்கு எப்போ என்ன கொடுக்கணுன்றது அவருக்கு தெரியுங்க. அதுபடி உங்களுக்கு கொடுத்து போடுவா அப்படிங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.